அனைவருக்கும் மாலை வணக்கம். மேடையில் அமைந்திருக்கும் திரையுலக ஜாம்பவான் அனைவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடைக்கு முன்னே அமைந்திருக்கும் பிரஸ் மீடியா மற்றும் எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். லாஸ்ட்டு டைம் வந்து ஜூலை 18 வந்து இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழா நடந்தது. அதை வந்து நம்மளுடைய பத்திரிகை நண்பர்கள் ரொம்ப நல்லபடியாக எழுதியிருந்தாங்க. அந்த இதெல்லாம் பார்த்து எனக்கு வந்து இப்போ புதுசாக வந்து ஒரு பக்கபலமாக உறுதுணையாக டிஸ்ட்ரிபியூட்டர் மிஸ்டர் தனஞ்சயன் சார் வந்து இந்த படத்தை வந்து வெளியிடுறதுக்கு வந்து அவர் முன் வந்து இந்த படத்துக்கு மறுபடியும் ஒரு பக்கபலமாக வந்து சேர்ந்திருக்காரு. அது வந்து உங்கள் பத்திரிகையோடைய விமர்சனத்தினால தான் வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய பக்கபலமாக தனஞ்சயன் சார் வந்திருக்காரு. அதுக்கடுத்து வந்து என்னுடைய நடிகர்களை வந்து நான் சொல்லியாகணும். என்னுடைய ஹீரோ ஜிவி பிரகாஷ் சார் வந்து கரெக்டான நேரத்தில் வந்து இந்த படத்தை வந்து கரெக்டாக முடிச்சு கொடுத்தாரு. டப்பிங் கிப்பிங் எல்லாமே கரெக்டாக அவர் எந்த விதமான ஒரு லேட்டோ எந்த இதுவுமே ஷெடியூல் படி கரெக்டாக வந்து எனக்கு இந்த படத்தை முடிச்சு கொடுத்தாரு. அவருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி அந்த படத்தில் நான் தேஜு அஸ்வின் ஹீரோயின் அவங்களும் கரெக்டாக பண்ணி கொடுத்தாங்க. ரமேஷ் திலக் சார் கரெக்டாக வந்து இந்த படத்தை வந்து நல்லபடியாக சொன்ன நேரத்துக்கு வந்து கோஆர்டினேட் பண்ணி நைட்டு லேட் ஆனாலும் இருந்து கண்டிப்பாக பண்ணி கொடுத்தாங்க. அதே மாதிரி தான் வேட்டை முத்துக்குமார் சார் பேச்சு ஒர்க் வரைக்கும் எந்த வித முகம் சுளிக்காமல் நல்லபடியாக வந்து படத்தை முடிச்சு கொடுத்தாங்க. பிந்து மாதவி மேடம் வரல, இருந்தாலும் அவங்களும் வந்து இந்த படத்தில் வந்து பெரிய பங்களிப்பு இருக்குது. அவங்களும் கரெக்டாக ஹைதராபாத்லேருந்து வந்து கரெக்டான ஷெடியூல் டயத்துக்கு வந்து நல்லபடியாக படத்தை முடிச்சு கொடுத்தாங்க. ஸ்ரீகாந்த் சார் அதே மாதிரி இந்த படத்தில் வந்து ஒரு முக்கிய ரோல் பண்ணியிருக்காரு. அவரும் வந்து கரெக்டாக வந்து இந்த படத்தை வந்து நல்லபடியாக ஷூட்டிங்கு டப்பிங்கு எல்லாமே வந்து ப்ராப்பராக முடிச்சு கொடுத்தாரு. லிங்கா சார் அவரும் வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய மைல்கல்லாக இருப்பார். இந்த படத்தில் ஒரு முக்கிய தோற்றத்தில் இருக்கார். அவரும் வந்து நல்லபடியாக வந்து படத்தை கோஆர்டினேட் பண்ணி கொடுத்தாரு. அப்புறம் டைரக்டரு அதே மாதிரி படத்தை சொன்ன மாதிரி கரெக்டாக எடுத்து கொடுத்துட்டாரு. கொஞ்சம் லேட்டாச்சு எங்களுக்கு, அதுதான் பெரிய இது. மற்றபடி சொன்னபடி படத்தை வந்து நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு. அவருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து என்னுடைய கேமராமேன் எல்லாரும் சினிமா இண்டஸ்ட்ரியில் சொல்லுவாங்க, தளபதி விஜய் வந்து ஆஃப் ஸ்க்ரீனில் வேறு மாதிரி இருப்பார், ஆன் ஸ்க்ரீனில் வேறு மாதிரி இருப்பார்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் என்னோட கேமராமேன். ஆஃப் ஸ்க்ரீனில் அவருக்கு பேச தெரியுமான்னு கூட எனக்கு தெரியாது. அந்தளவுக்கு வந்து சைலண்ட்டாக அப்படியே பேச தெரியாத மாதிரி இருப்பார். ஆனால் ஆன் ஸ்க்ரீன் ஷார்ட்டில் பார்த்தோம்னா அவர் அந்த லைட்டிங் சென்ஸு, கேமரா ஒர்க்கும் பக்காவாக பின்னி பெடல் எடுத்திருக்காரு. இந்த படத்துக்கு வந்து பெரிய பக்கபலம் வந்து என்னோட கேமராமேன் வந்து ஒர்க்கு வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து ஆடியோ லான்ச்சுக்கு வரல, அந்த டயத்தில் நான் நன்றியும் சொல்ல முடியல. பெரிய பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன், வணக்கத்தையும் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த படத்துக்கு பெரிய பக்கபலமாக எடிட்ரு அந்த அளவுக்கு ஒரு ட்ரெய்லர் எல்லாம் வந்து ஒரு மிரட்டலாக பண்ணியிருக்காரு. படத்துக்கு பெரிய பங்களிப்பு டைரக்டரோடையும் எங்களோடையும் கோஆர்டினேட் பண்ணி ரொம்ப சூப்பராக இந்த படத்தை வந்து நல்லா எடிட் பண்ணியிருக்காரு. நல்லா அவர் வந்து வரலைனாலும் அவருக்கும் வந்து thanks பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஆர்ட் டைரக்டர் என்கிட்ட என்ன பட்ஜெட் இருக்கோ அதை கொடுப்பேன். நைட்டில் காலையில் ஷூட்டிங்கன்னா நைட்டில் வந்து அதான் பணத்தையே கொடுப்பேன். ஆனால் அவர் டே நைட்டாக வந்து கரெக்டாக வந்து என் பட்ஜெட்டில் பக்காவாக பண்ணி இந்த படத்துக்கு வந்து பெரிய பங்களிப்பு அவருக்கும் உண்டு. அவருக்கும் என் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் வந்து கிரிஜா ஹரி அவங்க வந்து இதில் வந்து ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்காங்க. அவங்களும் வந்து சொன்ன டயத்தில் வந்து கரெக்டாக பண்ணி டப்பிங்கெல்லாம் பண்ணி எல்லாருமே எல்லா ஆர்டிஸ்ட்டும் டெக்னீஷியனும் இந்த படத்துக்கு எந்த விதமான முகம் சுளிக்காமல் நல்லபடியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். சாரி, இந்த படத்தில் வந்து இந்த ஒத்துக்கிறையா சாங் வந்து டி இமான் சார் வந்து கம்போஸ் பண்ணியிருக்காரு. அவருக்கும் வந்து என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இந்த படத்தோட மிச்சம் இருக்கிற 3 பாடலும் பேக்ரவுண்டு மியூசிக்கும் வந்து சாம்சிய சாரு இந்த படத்துக்கு பேக்ரவுண்டு வந்து பண்ணதுக்கு வந்து ரொம்ப நாங்கள் வந்து புண்ணியம் பண்ணியிருக்கேன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் எதிர்பார்த்த விட சூப்பராக பண்ணியிருக்காரு. அவர் இன்னைக்கு வர முடியாத சூழ்நிலை. ரொம்ப நல்லா சிறப்பாக பேக்ரவுண்டு மியூசிக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. அவருக்கும் இந்த நேரத்தில் வந்து வணக்கத்தை நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் PRO sir Suresh Chandra sir இந்த படத்துக்கு வந்து கதை கேட்டதுலேருந்து ஆரம்பத்துலேருந்து இப்போ கடைசி வரைக்கும் வந்து எங்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்காரு. அவருடைய உதவியாளர் நாசர் சார் ரொம்ப பக்கமாக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து என்னுடைய எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் தயாளன் பழனி, அவரும் வந்து இந்த படத்துக்கு கதை கேட்ட நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் இன்னும் ரிலீஸ் வரைக்கும் என் கூட ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காரு. அயராத உழைப்பு உழைச்சி நல்லபடியாக இந்த படத்துக்கு வந்து ஷூட்டிங்கில் இருந்து எல்லாமே வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் கடைசி வரை என்னோட கோஆர்டினேட் பண்ணிகிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து நான் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். அவருடைய பிரதர் ராமச்சந்திரன், அவரும் வந்து உறுதுணையாக இருந்து இந்த படத்துக்கு வந்து அருபாடுபட்டிருக்காரு. அக்கௌண்ட்ஸ் எல்லாமே வந்து பேமெண்ட் ப்ராசஸ் எல்லாத்தையும் பார்த்து கரெக்டாக கோஆர்டினேட் பண்ணி உறுதுணையாக இருந்திருக்காரு. அவருக்கு இந்த நேரத்தில் வணக்கத்தை நன்றி சொல்கிறேன். மற்ற எல்லா படக்குழுவினருக்கும் என்னுடைய நன்றி. ஓகே.
நன்றி சார். படத்தை வெளியிட உள்ள டிஸ்ட்ரிபியூட்டர் சத்யபிரகாஷ் ஜிமிமா மீடியா அவர்களை மேடை அழைக்கிறோம். மிஸ் பண்ணிட்டோம், வாங்க சார். அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் இரவில் விழுங்கும் வெளிச்சத்தை அற்புதமான கேமராவில் பரபரப்பு கதையில் தன்னுடைய பங்குக்கு ஒளிப்பதிவு செய்த ஒளிப்பதிவாளர் கோகுல் பினாய் அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த ப்ராஜெக்ட் எனக்கு அமைஞ்சதுக்கு முக்கியமான காரணம் ஜிவி சார் தான். அவர் தான் அந்த ப்ராஜெக்ட்க்கு ரெஃபர் பண்ணியிருந்தாங்க. Thank you so much GV sir, thank you. And producer வந்து எப்படி அவர் எவ்வளோ லெஜெண்டரியாக இருக்காருன்னு ஒரு சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன். இது மட்டும் நடந்தது மட்டும். அண்ணா நகரில் ஒரு ஸ்ட்ரீட்டில் ஷூட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஷூட் பண்ணும்போது ஒரே ஒரு லைட் தான் இருந்துச்சு. ஒரு ஸ்கை பேனல் மட்டும் வச்சு ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். அவர் நேராக வந்து இறங்கிட்டு, வா எவ்வளோ பிரம்மாண்டமாக ஷூட் பண்ணிட்டு இருக்கோம்ல இந்த சீனை அப்படின்னு ஒரு லைட் மட்டும் வச்சு ஷூட் பண்ணிட்டு இருந்த சீனை சொல்லிட்டு இருந்தார். ஸோ அப்படி தான் அவருக்கு சினிமா இனிஷியலாக. ஸோ அந்த மாதிரி வெள்ளந்தியான ப்ரொடியூசர் தான். அவருக்கு கண்டிப்பாக இது நல்லது நடக்கணும். லைக் அவர் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்லாம் திருப்பி வரணும். அண்ட் அதுக்கு முன் வந்த தனஞ்சயன் சார், அவருக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா இது ஏற்கனவே ஒரு டே தள்ளி ஒரு டேட் போட்டு தள்ளி வந்து திருப்பி ரிலீஸ் ஆகுது. அண்ட் நீங்கள் தான் அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிடுவீங்கன்னு தெரியும். So thank you for that. And ஆர்டிஸ்ட்டாக தேஜு first time work பண்ணுறோம். And it's nice working. And Ramesh Thilak our friend மாதிரி, ஏன்னா ஒரு நாள் கூத்துலேருந்து தெரியும், பழக்கம் அந்த மாதிரி. அவர் கூடயும் ஒர்க் பண்ணுறது ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு ஷூட்டிங் ஸ்பாட்டில். ஏன்னா ஜிவி சாரும் அவங்களும் ஒரே ரகலை பண்ணிட்டுருப்பாங்க. அண்ட் லிங்கா அவரும் அதே மாதிரி தான். அவரும் எனக்கு நேரில் மீட் பண்ணலாம், ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணும்போதே ரொம்ப க்ளோஸாக ஃப்ரெண்டாக அந்த மாதிரி ஃபீல் ஆச்சு.
Srikanth sir and Bindu Madhavi ma'am, அவங்களும் very nice to work with them also. And director, இது எங்களுக்கு ரெண்டு பேருக்குமே இதான் அவர் மூலமாக தான், ஜிவி சார் மூலமாக தான் ஃபஸ்ட் அறிமுகம். அண்ட் ரொம்ப நல்லா போச்சு ஷூட்டு, கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. And my team, cinematography team and direction assistant directors team, இவங்களுக்கும் ரொம்ப நன்றி. And light team and unit, அவங்க கிரேன் டீம், அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. மேடையில் இருக்க எல்லா பெரியவங்களுக்கும் ரொம்ப நன்றி வந்ததுக்கு. முத்துனாவும் இப்போ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசிட்டு இருந்தோம். அது ரொம்ப அவருக்கு இப்போ தான் சில இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சது, அதனால ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டு இருந்தார். Thank you, thank you so much எல்லாருக்கும். எடிட்டருக்கும் and music director Sam CS அவருக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much. Please இதை எப்படியாச்சும் கொஞ்சம் போய் ரீச் பண்ணி அவருக்கு இது முதல் படம், அதுக்கப்புறம் கண்டினியூஸாக படம் பண்ணணும், அதுக்கான இது கண்டிப்பாக கொடுக்கணும்னு நினைக்கிறேன். Thank you, thank you so much.
நன்றி, thank you Gokul. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம். ஒரு த்ரில்லர் படம் அதன் பார்வையாளர்களிடமிருந்து சஸ்பென்ஸ் பதட்டத்தை ஏற்படுத்தி திகிலுக்குள் தள்ளி வரும் அடிப்படையான ஒரு கதையை கொண்டு எல்லாரையும் பயமுறுத்தும் வகையில் அவருடைய எடிட்டிங்காக இருக்கட்டும், கலை இயக்கமாக இருக்கட்டும், நம்பகத்தன்மையோடு வழங்கிய கலை இயக்குனர் ராம் அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கிற ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். நான் பண்ணியிருக்காரு இரவுக்கு ஆயிரம் கண்கள் கண்ணை நம்பாது. அந்த படத்தில் வந்து நம்ம புதுசாக போகிறோம், எப்படி நம்ம இது செட் ஆகுமா இல்லையான்னு தெரியல மாதிரி ஒரு பிளான் இருந்தது. அப்புறம் சாரை மீட் பண்ணும்போது கதை சொன்னார். கதை ரொம்ப லைவாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதனால் அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து செட்டுக்கிட்டு ரொம்ப எதுவுமே இதுவாகாமல் ஒரு ஒத்து போன மாதிரி இருக்கணும் சார், யதார்த்தம் ரொம்ப நிறைய வேணும்னு எதிர்பார்ப்பார். அதனால் அதுக்கேற்ற மாதிரி நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர் அமல்ராஜ் சாருக்கும், தயா சாருக்கும், டைரக்டர் மாறன் சாருக்கும் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். படம் பாருங்கள், படமாக சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ரொடியூசர் முதல் படம் பண்ணியிருக்காரு, சூப்பர் ப்ரொடியூசரு. கேட்ட காசு கரெக்டாக கொடுத்துட்டாரு. நைட்டு தான் காசு கொடுப்பாரு. ஆனால் அந்த இது புரிஞ்சுப்பார், எல்லாரோட கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணிகிட்டே இருங்க, நான் பின்னாடி பணம் வந்துகிட்டே இருக்கும், நீங்கள் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டே இருங்கன்னு. அதே மாதிரி கரெக்டாக வந்து கூப்பிடுவார், கூப்பிட்டு காசு கொடுப்பார். அந்த மாதிரி நல்ல ப்ரொடியூசரு. அவருக்கு இந்த மாதிரி எதுவும் நம்ம எல்லாம் சப்போர்ட் பண்ணணும். இந்த மாதிரி ப்ரொடியூசருக்கு நான் நிறைய படம் பண்ணணும்னு நினைக்கிறோம். அதுக்கு நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.
Payment எதுவும் பெண்டிங் இல்லைல்ல சார்? அடுத்ததாக நான் பேச அழைக்கிறோம். குட் டே, லவ் மேரேஜ் என்று தொடரும் வெற்றிகள், காலமும் நேரமும் கைகோர்க்கும் உங்கள் வியர்வை துளியின் வெற்றி தீபங்களும், உயரமானவன் சினிமாவில் உயர்ந்து வருபவன். அழைக்கிறோம் ரமேஷ் திலக் அவர்களை.
எல்லாருக்கும் வணக்கம். Thank you so much Kavitha. எனக்கு நீங்கள் ஹோஸ்ட் பண்ணுற ஷோவில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணணும் நான் ஆசையாகவே இருப்பேன். என்ன சொல்ல போறீங்க, என்ன சொல்ல போறீங்க. Thank you. வந்திருக்கவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். மேடையில் இருக்க பெரியவங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. இந்த படம் ஜெயிக்கிறதுக்கு எங்களுடைய ப்ரொடியூசருக்கு இது நல்ல ஒரு ப்ராஃபிட்டபிளான மூவியாக இருக்கணும். ஏன்னா நம்ம கோகுல் பினாய் சொன்ன மாதிரி ரொம்ப வெள்ளந்தியானவர். முதல் டைம்ல ஒரு படம் ஒன்று பண்ணியிருக்காரு. ஏன்டா படம் ஒன்றுன்னு பயந்து ஓடாமல் இது மூலமாக இன்னும் நிறைய படம் பண்ணணும், எங்களுக்கெல்லாம் வாய்ப்பு வரணும். அதுக்காகவே நீங்கள் நல்லா சம்பாதிக்கணும் சார். தென் என்னுடைய இயக்குனர் மாறன் சார். சில பேர் மட்டும்தான் சினிமாவில் இன்னும் ரொம்ப கிரவுண்டடாகவே இருப்பாங்க. அதில் மாறன் சார் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டானவர். என்றைக்குமே ஒரு இயக்குனருக்கான எந்த ஒரு ஃபெசிலிட்டியுமே அவர் வந்து கேட்டதே கிடையாது. ரொம்ப சர்வசாதாரணமாக தான் இருப்பார். நான் ஒரு டேரக்டர், எனக்கு இது வேணும் அது வேணும்னா இல்லை, எப்படியாவது படத்தை முடிச்சிருவோம் அப்படின்னு போராடி படத்தை முடிச்சாரு. உங்களுக்கும் இது ஒரு நல்ல வெற்றி படமாக இருக்கணும் சார். தென் தேஜு, உங்க கூட ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்ணேன், ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணியிருந்தேன். Thank you, thank you Muthanna. அது அகில உலக சூப்பர் ஸ்டார் பட்டம் வந்து மிர்ச்சி சிவா கழிச்சு லிங்காவுக்கு தான் கிடைக்க போகுது. ஸோ டிப்பிக்கல் வளர்ந்து வரும் ஒரு நாயகன் கூட இந்த படத்தில் நான் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமை, எனக்கு பாக்கியமாக நான் அதை கருதுறேன். அதற்கு பிறகு என் கூட நடித்த கோகுல் பினாய் கூட இதனோட மூணாவது படம். ஸோ அவர் கூட ஒர்க் பண்ணதுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறுதியாக music director, producer, share market புலி, இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஜிவி சார் அவர்களுக்கு ஆமாம்மா நிறைய இருக்கு, நிறைய இருக்கார் அவர். ஆமாம் ஆமாம். ஸோ இது எல்லாத்துலேயும் இருக்கிற ஜிவி அவர் கூட இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்ண ரொம்ப ரொம்ப க்ளோஸான ஒரு ஃப்ரெண்டு தான் எனக்கு அவர். இந்த படம் மூலமாக எனக்கு ஒரு நல்ல நண்பர் வந்து கிடைச்சாருன்னு நான் சொல்ல முடியும். So thank you so much. என்னன்னா இவர்கிட்ட நான் பார்த்த ஒரு பெரிய குவாலிட்டி, எனக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருந்தாங்க படத்தில். அதை ஒரு ஹீரோ நினச்சிருந்ததுன்னா ரமேஷ்க்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கே, கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம் கூட அவர் சொல்லியிருக்கலாம். பட் அந்த வார்த்தை அவர் என்றைக்குமே சொல்லாமல் எனக்கு ஒரு நல்ல ஸ்பேஸ் கொடுத்தீங்க. Thank you so much brother, thanks lot. இந்த படம் மிகப்பெரிய போராட்டத்திற்கு பிறகு வெளியே வருது. உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப தேவை. Thank you. நீங்கள் கொடுப்பீங்கன்னு நம்புறேன். Thank you, thank you so much. Dhananjayan sir, உங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி sir. Thank you, thanks.
G sir, நிறைய தகவல் நியூஸா இருக்கே, சொல்லவே இல்லையே. இன்னும் நாள் இருக்கா? சரி, போறப்ப சொல்லிட்டு போங்க, அடுத்த பிரஸ் மீட் எங்களுக்கு யூஸ் ஆகும். அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் சினிமா வலை போல இவர் பின்னிய நட்பு வட்டம் லட்சத்தில் ஒருவனாய் லட்சியத்தில் உயரியவனாய் இருக்கும் நடிகர் முத்துக்குமார் அவர்களை உங்கள் முன் பேச அழைக்கிறோம்.
ஜிபே பண்ணிடுறேன் கவிதா. எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நிறைய சோதனைகள் கடந்து தயாரிப்பாளர் அவர்களுக்கு தான் நான் பெரிய நன்றி சொல்லணும். இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சு அவர் மிகப்பெரிய ஒரு லாபத்தை உண்டு பண்ணி கொடுக்கணும். மனுஷன் அவ்வளோ கஷ்டப்பட்டாப்புல. ஸோ thank you sir உங்களுக்கு. அப்புறம் மாறன் சார், எனக்கு இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் கொடுத்தது ரொம்ப நன்றி. இது வரைக்கும் நான் பண்ணாத ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஸ்பேஸில் பண்ணியிருக்கேன். ஸோ அது உங்களுக்கு பிடிக்கணும்னு நான் நம்புகிறேன். ரெண்டாவது அடுத்து ரமேஷ், அவங்களோட ரெண்டு பேருக்கும் காட்சி எதுவுமே பெருசாக இல்லை. பட் இருந்தாலும் அந்த நட்பு வந்து எப்பவுமே இருக்குது. என் தம்பி தான் ரமேஷ் எப்பவுமே. தேஜு, உங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஹீரோயினாக நீங்கள் வர்றீங்க, பெரிய அடுத்தடுத்து நிறைய படங்கள் பண்ணணும். உங்களுக்கும் வாழ்த்துக்கள். தம்பி லிங்காவுக்கும் வாழ்த்துக்கள். சினிமாட்டோகிராஃபர் தம்பி அவருக்கும் வாழ்த்துக்கள், கோகுலுக்கும். மற்றபடி இங்கே வந்திருக்க பெரியவங்க எல்லாருக்கும் நன்றி. ஃபஸ்ட் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தனஞ்சயன் சார், நீங்கள் அந்த படத்தை வந்து நீங்கள் கொண்டு போகிறது வந்து ரொம்ப சந்தோஷம் சார். ரொம்ப நன்றி. அந்த டீம் சார்பாக வந்து பெரிய நன்றி சொல்லணும் சார் உங்களுக்கு. ஜிவி சார், உங்கள் கூட அந்த ஒர்க் பண்ண அனுபவங்கள் நிறைய இருக்குது. ரொம்ப ஆர்டிஸ்ட்டை கம்ஃபர்ட்டாக வச்சுக்கிறோம். மீண்டும் நிறைய இடங்கள் நான் சொல்லுவேன், ரொம்ப ஈஸியாக அவர்கிட்ட வேலை செய்யும்போது எனக்கெல்லாம் என்னால் தோணுது பர்ஃபார்மன்ஸாக அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதையும் ஈஸியாக கம்ஃபர்ட்டாக அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது ஒரு ஹீரோ வேணும். அது வந்து ஜிவி சார் ரொம்ப சூப்பராக கோஆப்ரேட் பண்ணது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இங்கே எல்லாம் இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணும், பெரிய லாபத்தை உண்டு பண்ணி கொடுக்கணும் தயாரிப்பாளருக்கு. நன்றி, அனைவருக்கும் நன்றி.
நன்றி சார். அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் குணச்சித்திர நடிகராக, கதையின் நாயகனாக, படத்துக்கு படம் பெரும் நம்பிக்கையுடன் அந்தந்த கதாபாத்திரத்தை உயிர்ப்பிக்கும் நடிகர் லிங்கா அவர்களை பேச அழைக்கிறோம்.
கவிதாக்கா, thanks. அனைவருக்கும் வணக்கம். மேடையில் இருக்க எல்லா பெரியவங்களுக்கும் வணக்கம். எனக்கு ஆல்ரெடி கொஞ்சம் நர்வஸாக இருக்குது. இந்த மேடையில் அவ்வளோ பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருக்காங்க. Blak mail இந்த படம் வந்து ஆல்மோஸ்ட் ப்ரொடியூசர் ஆரம்பித்து எல்லாருமே நிறைய விஷயங்கள் சொல்லிட்டாங்க. பட் இந்த படத்தில் வேலை செஞ்ச இந்த மக்களுக்காகவே இந்த படம் ஜெயிக்கணும்னு நான் உண்மையிலே இயற்கையை வேண்டிக்கிறேன். ஏன்னா ப்ரொடியூசர் உண்மையிலே அது ஒரு சின்ன இன்சிடென்ட் தான். எல்லாருக்கும் ஒரு இன்சிடென்ட் இருக்க மாதிரி எனக்கு ஒரு இன்சிடென்ட் தான். பேட்ச் ஒர்க் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நிறைய ஃபினான்ஷியல் பேர்டன் இருக்க தான் செய்யும். ஆஸ் அ ப்ரொடியூசராக பேட்ச் ஒர்க் ஷூட் பண்ணுறோம். அப்படியும் உண்மையிலேயே நான் பேமெண்ட் கேட்கக்கூட இல்லை, அவராகவே பேமெண்ட் கிரெடிட் பண்ணிட்டார். எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா அவர் வந்து அதுக்கப்புறம் கேட்டார், சார் எல்லாமே வந்துருச்சு சார் அப்படின்னு. இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவுலையும் அவர் அதை கன்சிடர் பண்ணது இல்லை, ஒரு நெகோஷியேட் பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். பட் அது எதுவுமே பண்ணாமல் அது எனக்கு உண்மையிலேயே அது பெரிய ஜெஸ்டராக இருந்துச்சு. Sir, thank you so much sir. So அது தொட்டு ரமேஷை பற்றி எனக்கு வார்த்தைகள் சொல்கிறதுக்கான தமிழ் அகராதியிலே வார்த்தைகள் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நண்பர் எனக்கு. பாதி இடத்துல சரி வேண்டாம் இதுக்கு மேலே. ஓகே, ஸோ தேஜு அவங்களோட எனக்கு காம்பினேஷன் பெருசாக இல்லை. But I'm very happy and to see you first of all. ஏன்னா நம்ம இந்த இன்டர்வியூஸ் பண்ணும்போது தான் ரொம்ப நல்ல பப்ளியாக ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருந்தீங்க. So all the best. Muthanna obviously நம்ம மத்தியில் உலாவிட்டு இருக்க ஒரு குட்டி சிவாஜி அவர். வணக்கண்ணே, தேங்க்ஸ்ண்ணே. அதான் அது மட்டும் போச்சேன்னு சரி பார்த்தேன். வேற ஒன்றும் இல்லை. மாறனையா தேங்க்ஸ்ண்ணே. மாறனையா நம்ம ஸ்பாட்ல இருக்கும்போது சும்மா ஏதாவது அரட்டை அடிச்சுக்கிட்டு இருப்போம், ஜோக் அடிப்போம். அப்போ வந்து ஏதாவது கவுண்டர் ஏதாவது மாட்டிச்சுனா போட்டு பார்ப்போம். ஒரு 4 பேர் சிரிக்கிறாங்கன்னு பார்த்துட்டு இருப்போம். அப்போ எல்லாருமே சிரிக்கும் போது ஓகே இது ஒர்க் ஆகுதுன்னு போய் மாறனையா கிட்ட போட்டீங்கன்னா எல்லாத்தையும் கேட்டு இந்த அடுத்த சீன்ல அப்படின்னு அவ்வளோ ஃபோக்கஸ்டாக எதை பற்றியுமே யோசிக்காம சிரிக்கவே சிரிக்காம ஒரு மனுஷன் எப்படி இந்த மாதிரி வேலை செய்ய முடியும்? ஆனால் அதுக்கப்புறம் நல்லா ஜாலியாக சிரிச்சுலாம் பேசுவார். பட் அவ்வளோ ஃபோக்கஸ்டாக இருப்பார் ஐயா. அதுக்காகவே நீங்கள் ஜிவி டார்லிங், டார்லிங் வந்துட்டு ஆக்சுவலி ஒரு நான் 12th வந்து இன்னொரு படமும் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தில் லீடாக பண்ணியிருக்கேன். அதில் ஜிவி டார்லிங் தான் வந்து ஃபஸ்ட்டு ஓப்பனிங் சாங் பாடி கொடுத்துருக்காரு. யார் அதாவது அவருடைய ஸ்டேச்சரில் இருக்கும் போது அதை பண்ணணுன்ற அவசியமே அவருக்கு இல்லை. ஏன்னா அது ஒரு பெரிய பணமாகவும் இருக்க போகிறது இல்லை, எதுவுமே இல்லை. பட் ஒரு டேலண்ட், ஒரு புது டேலண்ட்டை அவங்க வரத்துக்கு முயற்சி பண்ணுறாங்க. அதில் ஆல்மோஸ்ட் ஒர்க் பண்ண எல்லாருமே புது டேலண்ட், மியூசிக் டைரக்டர் உட்பட. ஸோ அவங்க எல்லாருக்கும் ஒரு இப்போ அவர் தான் அடையாளமே, அந்த பாட்டுக்கு அவர் தான் அடையாளமே. அந்த படத்தில் அவர் ஒரே ஒரு பாட்டு தான் பண்ணாரு. கிட்டத்தட்ட அந்த படத்தில் பாதி ப்ரொமோஷன் அவர் தான் இருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு அவர் வந்து டேலண்ட்ஸை என்கரேஜ் பண்ணுற ஒரு டார்லிங். ஸோ இந்த மாதிரி இதில் வேலை பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நல்ல மனசு படைச்சவங்க. யாரையாவது மிஸ் பண்ணியிருந்தேன் சாரி. கோகுல் ஐயா ப்ரொடியூசர், கிட்டத்தட்ட ப்ரொடியூசர் எல்லாருமே சொல்லிட்டாருங்க. கோகுல் வந்து அவ்வளோ சாஃப்ட் ஸ்போக்கன், பட் அவரோட ஃப்ரேம்ஸ் அவ்வளோ பேசும். ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். பதட்டமே படாம வேலை செய்வார். அது ரொம்ப ரேர் அந்த மாதிரி சினிமாட்டோகிராஃபர் பார்க்க. ஜென்ரலாக அவங்க ரொம்ப பயங்கரம் கிட்ட போகிறதுக்கே பயப்படுவோம், அந்த மாதிரி இருப்பாங்க. But is so approachable and நம்ம கம்ஃபர்ட் பயங்கரமாக. And thank you so much ஐயா. ஸோ அந்த மாதிரி இந்த படத்தில் வேலை பார்த்த எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்ல எண்ணம் உண்டவர்கள். So sir Dhananjayan sir, sir thank you sir. ஒரு சின்ன தடுமாற்றத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாத அந்த ஒரு சிக்கலான ஒரு இடத்துல நீங்கள் வந்து இதை நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க. It really means a lot sir. So thank you, thank you, thank you all for coming. எல்லாருமே ஆஸ் யூஷுவல் எப்பவுமே சப்போர்ட் பண்ணி தான் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த வாட்டியும் சப்போர்ட் பண்ணுவீங்க எதிர்பார்க்குறேன். Thank you so much.
நன்றி. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் கோடம்பாக்க புது வரவுகளில் வெள்ளிக்கிழமை வெளிச்சம் இவர் மீது பட வேண்டும். வாழ்த்துக்களோடு அழைக்கிறோம் கிரிஜா ஹரி அவர்களை.
எல்லாருக்கும் வணக்கம். நான் புதுசாக சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை, எல்லாமே சொல்லிட்டாங்க. டீமை பற்றி, ஒர்க் பண்ண எல்லார பற்றியுமே. நல்ல டீமில் ஒர்க் பண்ணது ஒரு சந்தோஷமும், நல்ல ரோலில் ப்ளே பண்ணுறது சந்தோஷமும் எனக்கு ரொம்பவே இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் படம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Thank you. அடுத்ததாக.